Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு தக்காளி குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தக்காளி குருமா நிறைய வெரைட்டியில் வைக்கலாம். ஆனால் மார்னிங் டைமில் ரொம்ப ஈஸியாக செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக, எவ்வளோ ஈஸியாக, எவ்வளோ டேஸ்டியாக வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி குருமா வைக்க அரைக்க வேண்டிய பொருள்களை பார்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு ஈக்குவலாக ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஜாரில் சேர்த்துக்கலாம். 3 பல்லு தேங்காயை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், கறி மசாலா 3/4 ஸ்பூன். எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சாச்சு. இதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிச்சு விடலாம். போட்ட பொருள்கள் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை இதில் போட்டுடலாம். நல்லா வதங்கி வரட்டும். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்து தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி விட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் நம்மளுடைய தக்காளி குருமா ரெடி ஆகிடும். இது பிகினர்ஸுக்கு, பேச்சுலர்ஸுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு இடத்துல இட்லி ஊற்றி வச்சுட்டு அந்த சமயத்தில் இந்த தக்காளி குருமா செட் பண்ணிங்கன்னா ஈஸியாக சாப்பிட்றலாம். ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதித்து வந்திருக்கு. நல்லா கெட்டியாயிடுச்சு. ஓரங்களில் எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொத்தமல்லியை போட்டு இப்படி இறக்குவோம். பாருங்கள், ஒரு 1/4 மணி நேரத்தில் நம்முடைய சுவையான தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. இது மார்னிங் டைம், ஈவினிங் டைம், எந்த டைம்லனாலும் நமக்கு ஒரு இமீடியட்டாக செய்யணும் அப்படின்னா இது போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Thank you for your subscribing. Thank you for your வாட்சிங்.